ஒரு தடவை போனை பார்த்து சிரிச்சிங்கன்னா உடனே கேள்வி வரும், யாரு அந்த மெசேஜ் பண்ணிருக்கா? அல்லது சும்மா யோசனையில் இருந்தா கூட எதை பத்தி யோசிக்கிறே என்று விசாரணை ஆரம்பம். நாம நினைக்கிறோம் ஓவர் திங்கிங் ஒரு மாடர்ன் பிரச்சனைன்னு. ஆனா நீங்க கேளுங்க, இதுக்கே இரண்டாயிரம் ஆண்டுகளை முன்னாடி தீர்வு சொல்லிட்டாரு திருவள்ளுவர். ட்விஸ்ட் இதுதான், நம்ம அன்பின் பொறாம ஃபீலிங்கை வாட்ஸ்அப் முன்னாடியே, டெக்ஸ்ட் முன்னாடியே திருவள்ளுவர் கேப்சர் பண்ணிட்டாரு.
நினைத்திருந்து நோக்கினும் காயும் அனைத்து நீர் யாருள்ளி நோக்கினீர் என்று.
அதாவது சும்மா யோசிச்சுட்டே பார்த்தாலும் காதலி கேட்பாங்க, என்ன பார்க்கும்போது யாரை நினைச்சீங்க? பாருங்க, அப்பவும் பொறாமை இருந்தது. ஆனா அப்போ ப்ளூ டிக் இல்ல, லாஸ்ட் சீன் இல்ல. அவங்க செல்ஃபி போடுறாங்க, நீ லைக் பண்ணல, உடனே கேள்வி, என் ஸ்டோரி லைக் பண்ணலையா? அல்லது லாஸ்ட் சீன் ஐந்து நிமிஷம் முன்னாடி இருந்தா ஆனால் ரிப்ளை இல்லைனா டிராமா ஸ்டார்ட். உங்க இன்னசென்ட்டான எண்ணங்கள் கூட அந்த நித்திய கேள்வியை கொண்டு வரும், என்ன யோசிக்கிறீங்க? சொல்லணும்னா யாரை யோசிக்கிறீங்க? திருவள்ளுவர் புரிஞ்சுக்கிட்ட விஷயம் என்னன்னா, யாரையாவது உண்மையா லவ் பண்ணும்போது அவங்க சைலன்ஸ் கூட சத்தமா கேட்கும். அவங்க எண்ணங்கள்ல கூட நாம இருக்கணும்னு தோணும். இந்த குறள் jealousy தப்புன்னு சொல்லல. காதல்ல நாம அவங்க உலகத்தோட சென்டரா இருக்கணும்னு நினைக்கிறது எவ்வளவு அழகானதுன்னு சொல்லுது. அழகுதான், ஆனா டயர்ட் ஆகுது இல்லையா? இதோ ஏன்ஷியன்ட் லைஃப் ஹேக், jealousy இயற்கை தான், அது அக்கறையை காட்டுது. ஆனா காதல்னா ஒவ்வொரு தாட்டையும், ஒவ்வொரு சிரிப்பையும், ஒவ்வொரு last seen at eleven forty seven P M ஐயும் ட்ராக் பண்றதில்லை. திருவள்ளுவர் நமக்கு நினைவூட்டுறாரு, சில நேரம் அவங்க சும்மா யோசிக்கிறாங்க, மறைக்கவில்லை. இன்வெஸ்டிகேஷனுக்கு பதிலா அண்டர்ஸ்டாண்டிங்கை சூஸ் பண்ணுங்க.
நான் நம்மளை பத்தி தான் யோசிச்சேன்.
அப்படியா? சொல்லுங்க.
சோ அடுத்த தடவை உங்க பார்ட்னர் அந்த லுக்கு கொடுத்தா சிரிச்சிட்டு சொல்லுங்க, திருவள்ளுவருக்கே இந்த ஸ்ட்ரகிள் தெரியும். மேலும் ஏன்ஷியன்ட் லைஃப் ஹேக்ஸ்க்கு டூ லைன் விஸ்டம் தமிழை ஃபாலோ பண்ணுங்க. ஏன்னா சில பிரச்சனைகள் காலத்தை தாண்டியவை, அதுக்கான சொல்யூஷன்ஸும் அப்படிதான். இந்த பழங்கால ஞானம் தேவைப்படுற யாரையாவது டேக் பண்ணுங்க.